கந்தர்வக்கோட்டை அடுத்த பிசானத்தூர் பகுதியில் விமர்சையாக நடந்த அருள்மிகு திரௌபதி அம்மன் தீமிதி திருவிழா. புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை அடுத்த பிசானத்தூர் பகுதியில் காலம் காலமாக தீமிதி திருவிழா நடைபெறுவது வழக்கம். இதனையடுத்து இந்த வருடம் வான வேடிக்கையுடன் அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் திருவீதி ஊர்வலம் நடைபெறுவதுடன் வான வேடிக்கை மற்றும் கலை நிகழ்ச்சி விமர்சையாக நடைபெற்றது. இதில் 1000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மனை வழிபட்டு பின்பு அதிகாலையில் கந்தர்வக்கோட்டை அருகே உள்ள பிள்ளையார் கோவிலில் கிரகம் ஜோடித்து ஊர்வலமாக தஞ்சை தேசிய நெடுஞ்சாலையை கடந்து பின்பு கந்தர்வக்கோட்டை அருகே உள்ள பிசானத்தூர் பகுதியில் உள்ள பெரிய குளத்தை நோக்கி 500க்கும் மேற்பட்ட பக்த கோடிகள் ஊர்வலமாக சென்று பின்பு பூ மிதித்தனர். இதில் எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்காமல் இருக்கும் வகையில் 50க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் மற்றும் தீயணைப்பு துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். மேலும் இந்நிகழ்வில் பிசானத்தூர் ஊராட்சி மன்ற தலைவர் பிரபாகரன் மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள் மற்றும் சுற்று வட்டார பகுதியில் உள்ள ஏராளமான அரசியல் கட்சி தலைவர்கள் மற்றும் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மனை வழிபாடு செய்து சென்றனர்.